Hi viewers, welcome back to my YouTube channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், தென்காசியில் வந்துட்டு குற்றாலத்தில் வந்து சாரல் திருவிழா நடக்குன்னு தெரியும். ஸோ இந்த சாரல் திருவிழாக்கு தான் வந்திருக்கீங்க. நீங்கள் என்னையை பார்த்து உங்களுக்கு பயங்கர போரிங்காக இருக்கும். சம்திங் வெரி இன்ட்ரெஸ்டிங், நானே என் வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற ஒரு விஷயத்தை காட்டுறேன். எங்கேருந்து லைட் வச்சுருக்காங்க?
அங்க அகல வச்சிருக்காங்க.
நானும் எத்தனையோ வருஷம் தென்காசியில் இருந்திருக்கிறேன். ஆனால் இத்தனை வருஷத்தில் அந்த குற்ற குற்றால சாரல் விழா பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிருக்கேன், தவிர பார்த்ததே கிடையாது. பர்டிகுலர்லி இந்த வருஷம் பார்த்துட்டிங்கன்னா சீசன் களை கட்டுது, தண்ணி வந்துட்டு என்னாலும் அதிகமாக தான் விழுது, என்னாலும் வெள்ளம் போட்டு தடை போட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் இந்த குற்றால சாரல் விழாவில் இந்த லைட்டெல்லாம் வச்சு பார்க்கறதுக்கு இந்த தண்ணியே வந்துட்டு வேற லெவலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை நம்ம மட்டும் கொண்டாடினா போதுமா? நம்மளுக்கு மனசு கேட்காதுல. உடனே வந்துட்டு நம்மளோட கசின்ஸ் ஃபார் எவர் குரூப்பில் வந்து நம்ம கசின்ஸ் எல்லாருக்கும் நாங்கள் வீடியோ கால் பண்ணிட்டோம். ஸோ வீடியோ கால் பண்ணதில் என்ன ஒரு பியூட்டினா, டூ கசின்ஸ் ஆல்ரெடி என் கூட தான் இருந்தாங்க. ஸோ அவங்க வீடியோ கால்லையும் எங்களை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிற அதே வீடியோ தான் வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ என்னோட கசின்ஸ் எல்லாருக்கும் வந்துட்டு அதை காமிச்சு அதில் யாரெல்லாம் அட்டன் பண்ணாங்க யாரெல்லாம் அட்டன் பண்ணலங்கிறதெல்லாம் செக் பண்ணி எல்லாரையும் நாங்கள் வந்துட்டு இன்னொரு ஃபோன் பண்ணி வந்துட்டு அட்டன் பண்ணுங்க அட்டன் பண்ணுங்க அதை பாருங்க அப்படின்னு சொல்லி வேற லெவல் ஃபன்னாக இருந்துச்சு. பேசிக்கலி நாங்கள் எப்போவுமே இப்படி தான். நான் மட்டும் இல்லை, என்னோட கசின்ஸ் ஃபார் எவர் குரூப்பில் இருக்கிற எல்லா கசின்ஸுமே இப்படி தான். என்னெல்லாம் அவங்க வந்துட்டு அவங்க என்ஜாய் பண்ணுறாங்களோ அந்த மொமெண்ட்டை எங்களுக்கும் என்ஜாய் பண்ண வைக்கிறதுக்கு நாங்கள் நேரில் போக முடியாட்டினாலும் குறைஞ்சபட்சம் வீடியோ காலையாவது காட்டுவோம். Because இந்த மாதிரி மொமெண்ட்ஸ்லாம் எப்போவாது தானே கிடைக்குது. தென்காசி மக்களுக்கு வந்துட்டு சாரல் விழா ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம். வெளியூரில் இருந்து இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்துட்டு இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அதனால் வந்துட்டு இந்த மாதிரியான மொமெண்ட்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் என்னோட கசின்ஸ்க்கும் கால் பண்ணேன்.
हाँ मेन फॉल्स बेटा, मेन फॉल्स आएगा। हाँ सारल हाँ தூரல் போட்டுட்டு இருக்கு. ஆ தூரல் போட்டுட்டு இருக்கு. எப்படி கூட்டம் இருக்கிறதெல்லாம் அப்படி ஓடுனா கூட்டம் பாரு கூட குலேகா குலேகா.
மழையின் சாரலில் மழையின் சாரலில் நனையத் தோன்றது, நடுங்கத் தோன்றது. பிழைகள் என்றே தெரிந்தும் கூட பிடித்து போனது, புதையலானது. விருப்பம் பாதி தயக்கம் பாதியில் கடலில் ஒரு கால் கரையில் ஒரு கால். அலைகள் அடித்தே கடலில் விழவா, துரும்பை பிடித்தே கரையில் எழவா. இதுவரை இது போலே இருமனம் கொண்டு தவித்ததில்லை. அதிலுமே எனக்காக திருமணம் வரை நினைத்ததில்லை. ஓ, உம், உம், ஆ.